ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேன். ஓம் நம சிவாய. முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ. கனி உள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையனேர் கருள் செய்வாயே. Rudra Hara நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால, திருக்கணிதப்படி ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சியினால எல்லா ராசிக்காரங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நீங்க சந்திக்க போறீங்க, இதுவரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் எப்படி நல்ல விதமா மாறப்போகுது, பிரச்சனைகள் வந்தா அந்த பிரச்சனைக்கு முன்கூட்டியே என்ன செஞ்சு சமாளிக்கலாம், இது எல்லாத்தையும் பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறேன். ரொம்பவும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் வந்து விளக்கங்களை கொடுத்துருக்கிறேன். இன்னமுமே உங்களுக்கு கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். என்னுடைய பதில் வந்துட்டு கட்டாயமாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் துலா ராசியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா இந்த சனிப்பெயர்ச்சினால உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நீங்கள் சந்திக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு அருமையான பதிவு இந்த பதிவு. கடந்த இரண்டை வருடமாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் இருந்துட்டு வந்தார். இவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம், ஏழாம் இடம், பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலையும் இருந்துட்டு வந்தது. இதனால உங்களுடைய குடும்பத்திலையும் சரி, உங்களுடைய காதல் விவகாரங்களையும் சரி, உங்களுடைய லாப முன்னேற்றங்களையும் சரி, நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்திச்சுட்டு வந்தீங்க. உங்களுடைய குழந்தைகள் வழியிலையும் பூர்வீக வழி சொத்துக்கள்லையும் நிறைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்திச்சுட்டு வந்தீங்க. இப்போ இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ருண ரோகஸ்தான சத்ருஸ்தானத்துக்கு சனி பகவான் பயிற்சியாளர். இந்த காலகட்டங்களில் நீங்கள் எது எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, கூட்டு தொழில் பண்ணுறீங்க, பார்ட்னர்ஷிப்பில் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய எதிரிகளை வந்து நீங்கள் வளர்த்துக்க கூடாது. உங்களுடைய உடல் நலத்தில் அதிகமாக அக்கறை எடுத்து பார்த்துக்க வேண்டியது நல்லது. உங்களுடைய ராசிக்கு மூணு, எட்டு, பன்னிரெண்டு இந்த மூன்று ஸ்தானங்கள்லையும் சனி பகவானுடைய பார்வை படுறதுனால உங்களுடைய சகோதரர் வழியில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால அவங்கக்கிட்ட பேச்சு வச்சுக்கிறது ரொம்பவே கவனமாக வச்சுக்கோங்க. உங்களுடைய எட்டாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை படுறதுனால உங்களுடைய உடல் நலத்தில் அதிகமாக அக்கறை எடுத்து பார்த்துக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை படுறதுனால அதிகமான அலைச்சல்களும் விரயங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்த நேரங்களில் புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு இடம் பொருள் வாங்குறது, வீடு வாசல் கட்டுறது நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லது. சனி பகவானுடைய தாக்கம் கம்மி பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, தினம்தோறும் காலையில் எழுந்ததும் சூரிய தேவரை வந்து வழிபட்டதுக்கு அப்புறமா சூரியனை பார்த்து வணங்குங்க. அதுக்கப்புறமா சனி பகவானை மனசில் நினச்சி கொஞ்சமாக வீட்டில் இருக்க சாதத்தை கையில் எடுத்து காகத்துக்கு வந்து படைச்சிருங்க. முடிஞ்சா சனீஸ்வர காயத்ரி மந்திரம் காகத்வஜாயத்மிகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது போக முனிவர்கள் தேவரேழு மூர்த்திகள் முதலினோர்கள் மனிதர்கள் சகல வாழ்வின் மகிமையை தள்ளால் உண்டோ கனி உள தெய்வம் நீயே கதிர் சேயே காகமேறும் சனியே உனை துதித்தேன் தமையனேர் கருள் செய்வாயே இந்த மந்திரத்தை சொல்லியும் சனி பகவானை நீங்க வழிபடலாம். இதை வழிபட்டுட்டு வாங்க. முடிஞ்சது அப்படின்னா மாசம் ஒரு சனிக்கிழமை விரதம் இருந்து சனீஸ்வரனை கோவிலில் போய் பார்த்து வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில செஞ்சு கொடுக்கும். இன்னமுமே உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக கமெண்ட்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுக்குறேன். நீங்கள் நேரடியாக உங்களுடைய ஜாதகத்தை எனக்கு அனுப்பியும் உங்களுக்கான தெளிவான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்தி.